Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
சிகிச்சை பெற்ற போது உடல் நலம் பெற வாழ்த்து தெரிவித்த பிரதமர், முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாக நடிகர் ரஜினிகாந்த் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல்நிலை காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரஜினி விரைந்து குணமடைய வேண்டும் என்று பிரதமர், முதலமைச்சர் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருந்த நிலையில் தனது உடல் நலம் பெற வேண்டி வாழ்த்து தெரிவித்த பிரதமர் மோடி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோருக்கு நடிகர் ரஜினிகாந்த் எக்ஸ் தள பதிவில் நன்றி தெரிவித்துள்ளார். தான் சிகிச்சை பெற்று வந்த போது நலம் பெற வாழ்த்திய பிரதமர் மோடி மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோருக்கு நடிகர் ரஜினிகாந்த் தனது எக்ஸ் தள பக்கத்தில் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்திருக்கிறார். நலம் பெற வாழ்த்திய அரசியல் மற்றும் திரைத்துறையினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் நடிகர் ரஜினிகாந்த் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சிகிச்சை பெற்ற போது உடல் நலம் பெற வாழ்த்திய பிரதமர் மோடி, முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாக நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைகிறார். அஜய், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், அடிவயிற்றில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக நடிகர் ரஜினிகாந்த் 1000 விளக்கில் இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நேற்று வீடு திரும்பினார். இந்த நிலையில் தான் அவர் மருத்துவமனையில் இருந்த சமயத்தில் அவர் நலம் பெற வேண்டும் என அனைவரும் அவர்களுடைய கருத்துக்களை ரசிகர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் என அனைவரும் தெரிவித்து வந்தனர். அவர்களுக்கெல்லாம் தற்பொழுது நடிகர் ரஜினிகாந்த் நன்றி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ரசிகர்களுக்கும் அவர் அறிக்கையின் மூலம் அவருடைய அந்த வெளிப்பாடை தெரிவித்திருக்கிறார். நான் மருத்துவமனையில் இருக்கும்போது நான் சீக்கிரம் உடல்நலம் பெற என்னை வாழ்த்திய அனைத்து அரசியல் நண்பர்களுக்கும், திரைத்துறை சார்ந்தவர்களுக்கும், எனது அனைத்து நண்பர்களுக்கும், நலம் விரும்பிகளுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நான் நலம் பெற வேண்டும் என பிரார்த்தனை செய்த என்னுடைய உயிரினும் மேலான ரசிகர்களுக்கும் நன்றி, இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் அவர் ரசிகர்களுக்கு தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நடிகர் அமிதாப் பச்சன், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழக ஆளுநர் RN Ravi, என அனைவர் ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட அனைவருக்கும் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தான் அவர் நேற்று 1000 விளக்கில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார். அவருக்கு மருத்துவர்கள் தற்பொழுது தீவிர அந்த ஓய்வு என்பது வேண்டும் என தெரிவித்தனர். கூலி படப்பிடிப்பு என்பதும் தள்ளிவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் அவர் இந்த எக்ஸ்தல பதிவை வெளியிட்டிருக்கிறார். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.